அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது திருவண்ணாமலை மகாதீபம் ஏற்றப்படவிருக்கும் நிலையில் மீண்டும் வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலையானது உருவாகியுள்ளது. இதனால் தமிழகத்தில் அநேக இடங்களில் மிதமானது முதல் கனமழை வரை பெய்து வருகிறது. இந்நிலையில் இன்று திருவண்ணாமலையில் கனமழையும் நாளை மிதமான மழையும் பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இன்று பௌர்ணமி மற்றும் மகா தீபத்தை முன்னிட்டு கிரி வலம் செல்லவும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதனால் கொட்டும் மழை என்று பாராமல் பக்தர்கள் கிரிவலம் செல்லலாம் என்ற நிலையில் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்காக ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு உள்ளனர். இந்நிலையில் ஃபெஞ்சல் புயலால் நிலச்சரிவு ஏற்பட்ட பொழுது ஒரு பாறையானது உருண்டு மலையின் நடுவில் அபாயமாக நின்றிருப்பதால் தற்பொழுது பெய்து வரும் மழையால் அப்பாறையானது மீண்டும் உருண்டு விழும் என்ற அச்சத்தில் அப்பகுதியில் வசித்து வந்த இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் தங்களது வீட்டை பூட்டிவிட்டு அருகில் உள்ள பள்ளிகளில் தஞ்சமடைந்துள்ளனர். மேலும் இது போன்ற வீடியோக்களை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.